வணக்கம் நண்பர்களே, இது Aara Updates. நான் raghavendraaara. வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணிகள் எவ்விதம் அமையும், எந்த கூட்டணியிலிருந்து எந்த கட்சி வெளியேறும், எந்த கூட்டணியில் எந்த கட்சி புதிதாய் சேரும் என்பது போன்ற பேச்சுகள் இப்போது மிகுந்த விவாதமாகி இருக்கின்றன. இதிலே குறிப்பாக கடந்த அக்டோபர் எட்டாம் தேதி இரவு நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அந்த சட்டமன்ற தொகுதியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் செய்த போது அந்த கூட்டத்தில் விஜய் அவர்களுடைய அந்த கட்சி கொடிகள் மிக உயரமாக ஆங்காங்கே ஆட்டப்பட்டன. எடப்பாடி பழனிசாமி திமுக அரசை விமர்சித்து ரொம்ப சீரியஸாக பேசிக் கொண்டிருந்தவர் அந்த ஆடுகிற கொடிகளை, அதாவது விஜயுடைய கொடிகளை கணம் பார்த்துவிட்டு, அங்க பாருங்க அவங்களும் இங்க வந்துட்டாங்க, பிள்ளையார் சுழி போட்டாச்சு, நீங்க வலிமையான கூட்டணி நாம் அமைப்போம், அதற்கு பிள்ளையார் சுழி போட்டாச்சு என்று அவருடைய பிரச்சார கூட்டத்திலே பறந்த விஜயுடைய தமிழக வெற்றிக்கழக கொடிகளை பார்த்து எடப்பாடி பழனிசாமி பேசியது அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. அப்படி என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தவெக கூட்டணி அமைந்து விடுமா என்ற ஒரு கேள்வி. இந்த விஷயம் ஓடிக்கொண்டிருந்த போதே அங்க பாருங்க, அவங்க வந்து அதிமுக அந்த வண்ணம் இடம்பெற்றிருக்கிற டிஷர்ட்டை அவங்க போட்டுக்கிறத பாருங்க, அதாவது அதிமுக காரங்களே அவரோட கூட்டத்துக்கு வந்து விஜயுடைய கட்சி கொடியை ஆட்டுகிறார்கள், இது அவர்களாகவே ஒரு விஷயத்தை உண்டு பண்றாங்க, திட்டமிட்டு அவர்களாகவே உருவாக்குறாங்க, அதிமுகவே நம்ம கூட்டணிக்கு தவெக வரப்போகுது அப்படின்ற ஒரு ஒரு கருத்தை உண்டு பண்றாங்க அப்படின்ட்டு ஊடகங்களிலே குற்றச்சாட்டு வந்தது. அதற்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி தருமபுரியில் பேசும்போதும் அங்கேயும் வெற்றி கழக கொடிகள் அவருடைய கூட்டத்திலே பறந்தன. நாமக்கல்லுக்கு பிறகு அவர் ஈரோடு செல்லும் போது ஈரோட்டிலே எங்களுக்கு தக்க சமயத்தில் தோள் கொடுத்த எடப்பாடியாரே வருக என்று தமிழக வெற்றி கழகத்தினர் எடப்பாடி பழனிசாமிக்கு வரவேற்பு அந்த பதாகைகளே வைத்திருந்தார்கள். இதையெல்லாம் பார்த்தால் இந்த விஷயங்கள் இயல்பாகத்தான் இருக்கின்றன. அதாவது விஜய் கட்சியுடைய சாதாரண தொண்டர்களே தங்கள் கையில் தங்கள் கட்சி கொடிகளை ஏந்தி எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பிரச்சார கூட்டத்துக்கு வருகிறார்கள் என்று ஒரு தரப்பினர் மிகுந்த அழுத்தமாக கூறுகிறார்கள். இதே நேரம் இந்த விஷயத்துல குறிப்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தர்மபுரியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் விஜய் தலைமையில் எடப்பாடி கூட்டணிக்கு போறாரா என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அதே போல எடப்பாடி பழனிசாமி நம்பகத்தன்மை அற்றவர் என்றும் கூறியிருக்கிறார். இந்த விவகாரம் பற்றி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் திருச்சியில அவர் பேசும்போது அதிமுக தவெக கூட்டணி என்று வதந்தி பரப்புறாங்க, எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியை விட்டு வெளியே வந்தால் அவருடைய நம்பகத்தன்மை மேலும் கேள்விக்குறியாகும், எனவே அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பில்லை என்று, அதாவது இந்த கூட்டணி உருவாக கூடாது என்று கருதுகிற எண்ணம் அவர்களுடைய இந்த பேட்டியிலிருந்தே வெளிப்படுகிறது. ஒரு பக்கம் டிடிவி தினகரன் பதறாரு, இன்னொரு பக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் இது வதந்தி அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இந்த விஷயத்தில் கருத்து சொல்ல வேண்டிய விஜய் கட்சி நிர்வாகிகள் இன்று வரை எந்த கருத்தும் சொல்லவில்லை. அதே நேரம் அந்த கட்சியுடைய நாமக்கல் மாவட்ட நிர்வாகி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதாவது நம்ம கட்சியுடைய நம் கொடிகளை ஏந்தி கொண்டு வேறொரு கட்சி நிகழ்ச்சியிலே சென்று பங்கேற்பது அனுமதி அளிக்கப்படவில்லை, அதனால நம்மளுடைய வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள், நம்முடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், இவர்களுடைய அனுமதி இல்லாம நம்ம இதை பண்ணக்கூடாது என்று அந்த மாவட்ட தலைவர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அவர் அந்த வீடியோவை போடுவதற்கு யாரோட அனுமதி வாங்கினாரு அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறி. இது மாதிரி செய்திகள்ல வர வேண்டும் என்பதற்காக அவர்கள் இப்படி செய்கிறார்களா, அல்லது அதிமுக கூட்டணிக்கு தவெக வர வேண்டும் என்ற எண்ணத்தில் இப்படி செய்கிறார்களா என இரண்டு வேறு கருத்துக்கள் இந்த விவகாரத்தில் இருக்கின்றன. இந்த நிலையில்தான் சுப்ரீம் கோர்ட்டிலே அந்த எஸ்ஐடி சிறப்பு புலனாய்வு குழு வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கர்க் அவர்கள் கரூர் சம்பவத்தை பற்றி விசாரிப்பதற்காக சிறப்பு புலனாய்வு குழுவின் தலைவராக சென்னை உயர்நீதிமன்றத்தால் கடந்த வாரம் நியமிக்கப்பட்டார். அந்த உத்தரவை எதிர்த்து ஆதவ் அர்ஜுனா சார்பிலே தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கு உச்சநீதிமன்றத்திலே நடந்தது. அதே போல கரூர் சம்பவத்திலே உயிரிழந்த ஒரு குழந்தையின் அப்பா அவர் வந்து சிபிஐ விசாரணை வேண்டும் என்று தாக்கல் செய்த வழக்கும் உச்சநீதிமன்றத்தில் நடந்தது. இந்த வழக்கு விசாரணையின் போது மாநில திமுக அரசாங்கத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றம் மிக கடுமையான சில கேள்விகளை முன்வைத்தது. அதாவது இத்தனை நாட்களாக நமக்கு எந்த நீதியுமே இல்லையா என்று ஏங்கிக் கொண்டிருந்த விஜய் அவருடைய அந்த தரப்புக்கு சற்று ஆறுதல் அளிக்கிற வகையிலே நேற்றைய உச்சநீதிமன்ற விசாரணையில் உச்சநீதிமன்றம் எழுப்பிய கேள்விகள் இருந்தன. அதாவது முத முதல்ல இந்த கரூர் என்பது மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு அந்த வரம்புக்கு உட்பட்டது. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி எடுத்தீர்கள், சென்னை உயர்நீதிமன்றம் எப்படி விசாரணைக்கு எடுத்தது என்பது உச்சநீதிமன்றம் கேட்ட முதல் கேள்வி. அடுத்ததாக அந்த வழக்குல நீதிபதி செந்தில்குமார் எஸ்ஐடி அமைத்து உத்தரவிட்டார் அல்லவா, அந்த வழக்கில் இதே போல கூட்டம் கூடும் இடங்களில் என்னென்ன பாதுகாப்பு நெறிமுறைகளை வகுக்க வேண்டும் என்பது குறித்து பொதுவான ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை உயர்நீதிமன்றம் வகுக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு அந்த வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கிலே எஸ்ஐடி அமைத்து இவர் எப்படி உத்தரவிடலாம்? அந்த வழக்கின் மனுதாரர் முன்வைத்த கோரிக்கையே வேறு, ஆனால் உயர்நீதிமன்றம் எஸ்ஐடி அமைத்து எப்படி உத்தரவிடுகிறது? அதே போல அன்றைய இரவில் கரூர் சம்பவத்தில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இரவில் அவ்வளவு உடல்களும் எப்படி அவசர அவசரமாக பிரேத பரிசோதனை செய்யப்பட்டன என்று அந்த பெற்றோர் தரப்பு சில கேள்விகளை முன்வைத்தது. அது தொடர்பாகவும் உச்சநீதிமன்றம் சில கேள்விகளை வைத்தது. இந்த நிலையில் இது இந்த விவகாரத்தில் நாங்கள் ஒரு விரிவான பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று tamil nadu அரசின் சார்பில் ஆஜரான திமுக எம்பி வில்சன் ஒரு கோரிக்கை வைத்தார். அதை ஏற்று அந்த வழக்கை தீர்ப்பு குறிப்பிடாமல் ஒத்திவைத்தார்கள். இந்த நிலையில் சிபிஐ விசாரணை வேண்டும் என்ற கோரிக்கையோடு தொடுக்கப்பட்ட, அதாவது அஸ்ராக்கருக்கு விசாரிக்கக்கூடிய எஸ்ஐடி விசாரணை நடக்கக்கூடாது, போலீசார் மேலேயே சந்தேகம் இருக்கும்போது tamil nadu போலீசாரே இந்த விவகாரத்தை விசாரிக்க கூடாது என்ற கோரிக்கையோடு முன்வைக்கப்பட்ட அந்த வழக்கின் உத்தரவு அக்டோபர் பதிமூணாம் தேதி வருகிற திங்கட்கிழமையே வெளியிடப்படும் என அக்டோபர் பதினொன்று மாலை உச்சநீதிமன்ற பதிவாளர் அலுவலகம் வெளியிட்ட அந்த பட்டியலிலே இடம்பெற்றிருக்கிறது. அதனால வர திங்கட்கிழமை உச்சநீதிமன்றம் இந்த விஷயத்தில் ஒரு உத்தரவு பிறப்பிக்கும், அது இதன் அடுத்த கட்டத்தை எப்படி என்று தீர்மானிக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. இந்த நிலையில அதிமுக தவெக கூட்டணி அமையுமா என நாம் பாஜக மற்றும் விஜய் தரப்பு இவர்களிடம் பேசிய போது, அதிமுக உள்ளிட்டோரிடம் நாம் பேசிய போது அவர்கள் ஒன்று சொல்றாங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமி எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று பேசக்கூடியவர் அல்ல. கடந்த ஜனவரி மாதத்திலிருந்தே எடப்பாடி பழனிசாமியுடைய மகன் மிதுன் அவர்கள் விஜய் கட்சியோடு தொடர்ந்து அவர் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார். அப்போது விஜய் தரப்பிலே எங்களுக்கு நூறு சீட்டுகள் வேண்டும், எங்களுக்கு டெப்டி சிஎம் வேண்டும் என்றெல்லாம் சில நிபந்தனைகள் அப்போது விதிக்கப்பட்டன. இந்த நிபந்தனைகள் பற்றியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட போது அவ்வளவுலாம் எப்படி என்று அதை கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வைங்க என்று சொல்றார். அதனால அந்த பேச்சுவார்த்தை அப்படியே இருந்தது. இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று அமித்ஷாவை சந்திக்கிறார். உடனடியாக அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்படுகிறது. அமித்ஷா சென்னை வருகிறார். அதற்கான அறிவிப்பும் வெளியிடப்படுகிறது. இந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய கொள்கை எதிரி என்று சொல்லக்கூடிய விஜய், ஆளுகிற திமுக, இங்கே ஆளுகிற திமுக, மத்தியில் ஆளுகிற பாஜக, இந்த இரண்டையும் தான் மிக கடுமையாக விமர்சித்தாரே அன்றி அதிமுக பற்றி அவர் பெரிய அளவு விமர்சனம் செய்யவில்லை. ரொம்ப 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 மிக தாமதமாக இது பற்றியான கேள்விகள் எல்லாம் வந்த பிறகுதான் சில, அதாவது இந்த கரூர் நிகழ்ச்சிக்கு முன்னதாக நாமக்கல் நிகழ்ச்சி நடந்ததல்லவா, அங்கே கூட அவர் வந்து ஜெயலலிதா என்ன மாதிரியான முடிவுகளை எடுத்தார், நீங்கள் இப்படி எடுக்கிறீர்களே என்று அதிமுக மீது ஒரு ஆதங்கத்தை தான் முன்வைத்தாரே தவிர பாஜக திமுக இவர்களை அட்டாக் செய்கிற அளவுக்கு அவர் அதிமுகவை அட்டாக் செய்யவில்லை. இப்படிப்பட்ட இந்த நிலையில்தான் கரூர் சம்பவம் பல்வேறு விஷயங்களை விஜய்க்கு உணர்த்தி இருக்கிறது. அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து விஜயை பற்றிய ஒரு மிகப்பெரிய பிம்பத்தை, அவருக்கு வந்து அரசியலே லாயக்கு இல்லை, அவர் வந்து ஒரு தலைவரே இல்லை, அவர் வந்து தன்னுடைய கட்சிக்காரர்கள் பாதிக்கப்பட்ட போது அம்போவனை விட்டு விட்டு ஓடிவிட்டார், இப்படியெல்லாம் விஜய் மீது பிம்பங்கள் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள், அது மட்டுமல்ல அரசுடைய அதிகாரிகள் இவர்களாலேயே இந்த பிம்பம் கட்டமைக்கப்பட்டு வரும் இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி தான் இந்த கரூர் சம்பவத்துக்கு விஜய் காரணம் அல்ல, அரசாங்கத்தின் பாதுகாப்பு குறைபாடு, அரசாங்க அதிகாரிகள் தான் காரணம் என்று தொடர்ந்து அவர் சொல்லி வருகிறார். இப்படிப்பட்ட இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது எப்படி கிமு கிபி என்று வரலாற்றை சொல்கிறோமோ அதே போல காமு காப்பி, கரூருக்கு முன் கரூருக்கு பின் என அப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவத்தை இந்த கரூர் சம்பவம் இந்த தேர்தலுக்கு கொடுத்து விட்டது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்ப கட்டத்தில் எடப்பாடிக்கு விஜய் முக்கியமாக இருந்தார். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இறுதியில் இந்த செப்டம்பர் அக்டோபரில் விஜய்க்கு எடப்பாடியும் அதிமுகவும் முக்கியமாக இருக்கின்றன. எனவே இவர்கள் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து முக்கியமான இன்னொரு விஷயம், இரண்டு கட்சிகளின் மேலிடங்களும் இந்த முடிவை எடுப்பதற்கு பதிலாக இந்த கட்சிகளின் அடிமட்ட கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். எனவே இப்படி ஒரு கூட்டணி அமைந்தால் அது வலுவாக இருக்கும் என்ற ஒரு கருத்தும் அரசியல் வட்டாரங்களில், குறிப்பாக அதிமுக தொண்டர்கள், விஜய் கட்சி தொண்டர்கள், இந்த இரண்டு கட்சி தொண்டர்கள் மத்தியிலும் இந்த பேச்சு தான் வலுவாக ஓடிக்கொண்டிருக்கிறது. விஜய் இது பற்றி என்ன நினைக்கிறார் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் விசாரணை பற்றி தன்னுடைய நிம்மதியை அவர் வந்து தனக்கு நெருக்கமானவர்களிடம் வெளிப்படுத்தியிருக்கிறார். அப்போது இந்த விஷயங்கள்லாம் எடப்பாடி பழனிசாமி இப்படி பேசினது, பிள்ளையார் சுழி போட்டாச்சு என்று சொன்னது என்பதெல்லாம் கேட்கும்போது விஜய் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். பீகார் தேர்தல் முடியட்டும், பீகார் தேர்தலுடைய ரிசல்ட் வரட்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே ராகுல் காந்தி விஜயிடம் கரூர் சம்பவம் சம்பந்தமாக பேசியிருக்கிறார் என்று செய்திகள் வந்திருக்கின்றன. அதை மாநில காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையை உறுதிப்படுத்தியிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த நிலையில் பீகார் தேர்தல் முடிவுகள் வரட்டும், ஒரு முடிவெடுக்கலாம் என விஜய் சொல்லியிருப்பது இந்த விஷயத்தின் முக்கியத்துவத்தை மேலும் அதிகப்படுத்தி இருக்கிறது. பீகாரில் காங்கிரஸ் இடம்பெற்றிருக்கிற கூட்டணி வெற்றி பெறுகிறதா அல்லது பாரதிய ஜனதா நிதிஷ்குமார் இந்த கூட்டணி வெற்றி பெறுகிறதா என்ற ஒரு முடிவுக்கு பிறகு அதன் தாக்கம் tamil nadu சட்டமன்ற தேர்தலிலும் இருக்கும் என்பதுதான் இப்போதைய சூழ்நிலையாக இருக்கிறது. விஜயுடைய எண்ணமும் பீகார் தேர்தல் முடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம் என்பது போலத்தான் இருக்கிறது என்று அந்த கட்சியின் வட்டாரத்தில் கூறுகிறார்கள். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட்டாக இருக்கிறது. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகள் என்னவாக இருக்கின்றன என்பதை நாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். Aara Updates சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்திருக்கவில்லை என்றால் உடனே செய்துவிடுங்கள்.